KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 19/3/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவு வந்து பார்த்திங்கன்னா 2 விற்பனை பதிவுகள், காலையில் ஒரு விற்பனை பதிவுகள் வருதுங்க, 3 விற்பனை பதிவு இருக்குது. அதுபோக மதியம் 1 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 விற்பனை பதிவுகள் வருமுங்க. இன்றைக்கி வீடியோவில் வந்து முதல் விற்பனை பதிவாக பார்க்குறது ஒரு மயிலக்கன்று கிடாரி கன்றுங்க. ஒரு டயர் வண்டி எருது காரி மற்றும் மயிலை கடைப்புல் முளைப்பு எருது இருக்குதுங்க. ஒரு மயிலக்கன்று காலக்கன்று இருக்குதுங்க. வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு 9 to 10 மாதமான நல்ல நந்து சிலையாட்ட முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் அழகு லட்சணத்தில் நல்ல கொம்பு தலையிலையும் கண்ணாமொழியிலையும் நல்ல குணவனத்திலையும் பின்மாடு ஏற்ற வால் சொன்னோம் அடிவேறு தொங்கல் இல்லாமல் குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் நல்ல லட்சுமி சுழியோட தெளிவான கன்று மயில கன்று கெடாரி கன்று இருக்குதுங்க. வீடியோ பதிவில் பார்க்குறவங்க என்ன விலை நிலவரம் சொல்கிறோம், என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. இந்த கண்ணுக்கு பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக இருக்க சுழி அப்படிங்கிறது லட்சுமி சுழி அப்படிங்கிறது இருக்குதுங்க. லட்சுமி சுழி அப்படிங்கிறது இருந்தால் ஒரு சில நண்பர்கள் வந்து விரும்பி கேட்குறாங்க. அதனால் வந்து அதை குறிப்பிட்டு நம்ம சொல்கிறோமுங்க. அந்த லட்சுமி சுழி இருக்குது அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து விலையோ அதனுடைய மதிப்பு கூட்டலோ அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஸ்பெஷல் ரேட் வரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கன்று நல்ல கன்றுங்க. காங்கேயம் கன்று, மயில கன்று, கிடாரி கன்று, ஒரு 10 மாதமான கன்று, அருமையான கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. மயில கன்று, கிடாரி கன்றுங்க. வயது 10 மாதம், இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குது. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குங்க. காம்புனாலும் ரொம்ப தெளிவாக இருக்கும். தெரிஞ்ச இடத்துல நம்ம கொடுத்த மாட்டோட கன்றுங்க. நல்ல மாடு, நல்ல மயிலக்கன்று போட்டிருக்குதுங்க. காங்கேயம் காலைக்கு இணை சேர்க்கப்பட்டு பிறந்த கன்று, மயிலக்கன்று. நாளைக்கு கொம்பு தலையிலையும் கண்ணாமொழியிலையும் திமிலேத்தத்துலேயும் நல்ல அழகான கன்று, மயிலக்கன்று. பெருவட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. குணவனத்துலேயும் நல்ல குணவனமாக இருக்குது. எந்த ஒரு தொந்தரவும் கிடையாதுங்க. தீவனம் வாய் கிடச்சி எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் எடுத்துக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கிடச்சி இருக்குதுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 27,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேற்று வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பதிவு போட்டதில் எல்லாம் விற்பனை ஆயிடுச்சுங்க. இந்த ஒரு கன்று மட்டும் இருக்குது. இது லாஸ்ட்டாக விற்பனை பதிவு போட்டிருந்தோமுங்க. இந்த கன்று இருக்குது அப்படிங்கிறங்காட்டி மறுபடியும் இன்றைக்கி விற்பனை பதிவில் நம்ம போட்டிருக்கிறோம். நேற்று பார்க்காதவங்க யாராவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தாராளமாக கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். குறைப்பொழுது கழிப்பு சொல்லி எந்த வித கழிப்பும் கிடையாதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடு காலக்கண்ணோடு இருக்குது. நேரம் ஒரு 2 லிட்டர் கறவையில் அது இன்றைக்கி மதியம் விற்பனை பதிவில் வரும். காலை அணைச்சி கறக்கணும். நல்ல மாடுங்க. மயில மாட்டில் எந்த தொந்தரவும் இல்லாத மாடு. காலக்கண்ணோட நேரம் ஒரு 2 to 2.5 litre கறவையில் வருதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு பார்த்து இன்றைக்கி மதியம் 1 மணிக்கு மேலே வரக்கூடிய பதிவிலையும் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு வாங்க. இந்த பதிவில் வரக்கூடிய மயிலக்கன்று கிடாரி கன்று வேணுனாலும் கூப்பிடுங்க. கன்று குணவனத்தில் ரொம்ப தங்கமாக இருக்குங்க. இருந்த இடத்துலையும் கன்றுக்குட்டியிலேருந்தே நல்லா நீவி பழகி மிரளி இல்லாமல் யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரி புது இடம் பழைய இடம் புது ஆளுங்க பழைய ஆளுங்க அப்படிங்கிறதால எந்த தொந்தரவும் இல்லாமல் படபடப்பு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் ரொம்ப அமைதியாக நிற்கக்கூடிய கன்று.
மயிலக்கன்று 10 மாதமான கன்றுங்க. இதுக்கு அடுத்து வர்றது வந்து பார்த்திங்கன்னா டயர் வண்டி எருது காரி மற்றும் மயிலக்கன்று வருது. மயிலே வருதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். எல்லா பதிவுலையும் விலை நிலவரம் கண்டிப்பாக நம்ம சொல்லியிருப்போம். எல்லா பதிவுலையும் அதோட விவரங்களும் கண்டிப்பாக நம்ம சொல்லியிருப்போங்க. வேணுங்கிறவங்க நம்ம போடக்கூடிய பதிவை பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய பதிவுகள் வந்து பார்த்திங்கன்னா உடனுக்குடன் வாட்ஸ்அப் குரூப்லேயும் பதிவு பண்ணுறோமுங்க. அதாவது வாட்ஸ்அப் குரூப்பை நம்ம அமைச்சதுக்கு காரணம் அப்படிங்கிறது, ஒரு சில நண்பர்கள் வந்து பதிவு வந்து நம்ம யூடியூப்பில் போட்டதையும் வந்து லேட்டாக தான் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பார்த்துட்டு கூப்பிட்றதுக்குள்ளே வந்து கன்றுகள் மாடுகள் விற்பனை ஆயிடுது, ஆசைப்பட்டு கேட்கும்போது விற்பனை ஆயிடுச்சுன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு உங்கள் ஊரையும் பேரையும் டைப் பண்ணி அனுப்பிச்சிட்டிங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பு உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சிட்றோம். அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. யாரும் வந்து கசகசன்னு பதிவு போட மாட்டாங்க. நம்ம மட்டும்தான் பதிவு போடுவோம். குரூப் வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருக்குங்க. நம்ம போடக்கூடிய பதிவு அதில் பதிவிடுவோம். நீங்கள் அமைப்பு பார்த்துக்கலாம், எந்த தொந்தரவும் இருக்காது. வீடியோ பதிவில் நம்ம ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க காரி மற்றும் மயிலைங்க. இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கடைப்பால் முளைப்பு மாடு. வேலைக்கு நல்ல கேரண்டிங்க. டயர் வண்டிக்கு அருமையாக போகும். உழவு ஓட்டுறதுக்கு வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. கழிப்பு சுழிகளோ குறைப்பழுதுகளோ எதுவும் கிடையாது. பாய்ச்சல் அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. மாடு ரெண்டு காலை எருது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருவட்டில் இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெரிஞ்ச நண்பரோட எருதுங்க. மற்றபடி எருதுகளை பற்றி வேலைக்கோ இல்லை வண்டிக்கோ எந்த தொந்தரவும் இருக்காது. ரோட்டில் ஓட்டினாலும் படபடப்பு மிரளி அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் இருக்காதுங்க. ஒரு ஜோடி எருது கடைப்பல் முளைப்பில் வேணும்னு நினைக்கிறவங்க நல்ல பெருவட்டில் நல்ல ஒன்று கண்டாப்பில் ரெட்டை கண்ணாட்டம் சேர்த்திருக்கிறாங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா வட்ட கொம்பில் நீளத்தில் உயரத்தில் பின்மாடு ஏற்றம் கைகால் ஊக்கம் முகத்தில் கொம்பு தலையில் இரண்டுமே வந்து நல்லா ஒன்றை கண்டாப்பில் இருக்கக்கூடிய எருதுங்க. வேணும்னா நீங்கள் மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. மற்ற விவரங்கள் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. எருது ரெண்டு ஜோடியாக இருக்குதுங்க. ஜோடியாக மட்டும் கொடுக்கப்படும். தனித்தனியாக பிரித்து கொடுக்குறதுக்கு கண்டிப்பாக முடியாதுங்க. மற்றபடி டயர் வண்டிக்கு போகிறதோ உழவுக்கு போகிறதோ கேரண்டி நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. காரிலையும் மயிலையிலும் நல்லா ஒன்றை கண்டாப்பில் ஒரே முகத்தில் ஒரே கொம்பு தலையில் திமிழ் ஏற்றத்துலேங்க பின்மாடு ஏற்றம் நல்ல சட்டத்துலேங்க 8 குழாம்புகளும் நல்ல தெளிவான குழாம் அமைப்பில் நல்ல சுறுசுறுப்பாகவும் இருக்குங்க. அமைதியாகவும் இருக்கும். வண்டி வாகன போக்குவரத்துக்கு எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. ஆசைப்பட்டு வாங்குறவங்க ஏதாவது வேலைக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேளுங்க. இந்த கடைப்பல் முளைப்பு ஒரு ஜோடி காரி மற்றும் மயிலை டயர் வண்டி எருதுகள் இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 1,35,000 ரூபா நம்ம கேட்குறோமுங்க. விலையில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். வேணுங்கிறவங்க வளர்ப்புக்கு கொண்டு போய் இன்னொரு 5-6 வருஷத்துக்கு தாராளமாக வச்சுக்கிற அளவுக்கு வேணுங்கன்னு நினைக்கிறவங்க நீங்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. காலை ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் பல்லு சேர்மானம் ஆயும் சேர்ந்தும் சேராமல் இருக்குது. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா மாடு காலை ரெண்டும் நல்லா ஊறி வருமுங்க. இது வந்து முக்கால் வளர்ச்சி தான். இன்னுமே வந்து 2 வருஷத்துக்கு மாடு ஊறும். ஒரு 5-6 வருஷத்துக்கு கம்முன்னு வந்து வேலைக்கு தொந்தரவு இல்லாமல் வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை 1,35,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க விலை முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். தொடர்பு கொண்டு கேட்டிங்கன்னா நேரில் போய் நீங்கள் பார்த்து வண்டி பூட்டி பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் மூணாவதாக பார்க்குறது ஒரு மயிலக்கன்று காளைக்கன்றுங்க. நல்லா ஹெவி சைஸாக வரக்கூடிய கன்று. பூச்சி காளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தாது. இது வந்து உங்களுக்கு காயடிச்சு காது வாட்டுறதுக்கு, வண்டிக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஜோடி போட்டு வளர்த்துறதுக்கு நல்லா பெருமாடாக வேணும்னு நினைக்கிறவங்க கேட்கலாமுங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 12 புடி 12.5 புடி உயரம் இருக்குது. நல்ல திமிலாத்தம் இருக்குதுங்க. நல்ல உடம்பு சட்டம் இருக்குது. நல்ல கைகால் ஊக்கம் இருக்குது. கால் கருப்பு தெளிவாக இருக்குதுங்க. நல்ல ஹெவி சைஸாக இந்த கன்றுக்கு நல்ல கன்று ஒன்று வாங்கி சேர்த்தணும் அப்படின்னா நாளைக்கு வந்து ஒரு நல்ல டயர் வண்டி இருக்குது எந்த அளவுக்கு நல்லா ஹெவியான சைஸாக வருமோ அந்தளவுக்கு தெளிவாக இருக்குங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாதுங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குது. வாழர்க்கம் தெளிவாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து 27,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. விலையில முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க. நம்ம போடக்கூடிய பதிவில் எல்லா பதிவுலையுமே வந்து நம்ம விலை சொல்கிறோம். அந்த விலையில் வந்து கேட்குற நண்பர்களுக்கு கஸ்டமர்களுக்கு கண்டிப்பாக விலை குறைச்சி தான் கொடுத்துட்ருக்குறோமுங்க. இதுதான் ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம பண்ணுறது இல்லைங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை 100% பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகை தொகை கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி கிருஷ்ணகிரிக்கு வாடகை இருக்குதுங்க. வேலூருக்கு வாடகை இருக்குது, ஜாயிண்ட் வாடகை இருக்குது. ஏதாவது வியாபார நண்பர்கள் விற்றுருந்தீங்கனாலும் தாராளமாக தொடர்பு கொண்டு கேளுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் பகுதிக்கு ஜாயிண்ட் வாடகை இருக்குதுங்க. மதுரைக்கும் ஜாயிண்ட் வாடகை இருக்குது. எல்லா ஊர்களுக்கும் டெய்லி மாடுகள் கன்றுகள் விற்பனை செய்கிறதுனால ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்கும் இருக்குங்க. நம்மளும் சொன்ன நேரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பின்ன ஆனாலும் தெளிவாக பாதுகாப்பான வாகன வசதியில் உங்கள் வீட்டுக்கு கொண்டாந்து இறக்கி கொடுக்க வரைக்கும் முழு பொறுப்பு எடுத்துக்கிறோம். வேணுங்கிறவங்க பார்த்துட்டு கூப்பிடுங்க. டெய்லியும் போடக்கூடிய பதிவில் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு உங்களுடைய ஊரையும் பேரையும் டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் அனுப்புகிறோம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாமுங்க. மதியம் வரக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 மணி டு 2 மணி அந்த மாதிரி டைமில் வரும். பார்த்துட்டு அதுலேயும் ஒரு 6 விற்பனை பதிவு வருதுங்க. கறவை மாடுகள் வருது, கிடாரி கன்று வருது, காளைக்கன்றுகள் வருங்க. பார்த்துட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.